மைதா மாவு வச்சு ஒரு ஸ்வீட் செய்யலாம். மைதா மாவு, சர்க்கரை, ஏலக்காய், சோட்டா மாவு. இப்போ அதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? ஒரு கிண்ணத்தில் மைதா மாவு, சோட்டா மாவு, ஏலக்காய் நுணுக்கி போட்டுங்க, சர்க்கரை பவுட்ரு பண்ணி அதில் சேர்த்துடணும். இப்போ எல்லாத்தையும் கலக்கிட்டு கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றி அதை நல்லா கரைச்சிக்கணும். இந்த மாதிரி கரைச்சிக்கோங்க. இதை மாதிரி கரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எடுத்து கையில் போடுற மாதிரி இருக்கணும். இதை மாதிரி இருக்கணும். இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ நம்ம கலக்கி வச்சுருக்கோம் பாருங்க மாவை, அதை எடுத்து கையில் கொஞ்சம் கொஞ்சமாக போடணும். அதில் எண்ணெயில் கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி அள்ளி போட்டுட்டு பாருங்கள், இந்த மாதிரி போடணும். பொறுமையாக போடுங்க. எண்ணெயில் வேகமாக போட்டு கையில் போட்டுரும் எண்ணெய். மெதுவாக போடுங்க. இப்போ அது வெந்த உடனே திருப்பி விட்டுறணும். இதை மாதிரி கலரி விடுங்க. திருப்பி திருப்பி விட்டிங்கன்னா வெந்துடும். அவ்வளோதான். ஸ்லோவாக வைங்க ஸ்டவ்வை, வேகமாக வைக்காதீங்க. வேகமாக வச்சிங்கன்னா உள்ளே வேகாது. அவ்வளோதான், வெந்துருச்சு. இதை மாதிரி கலராக வந்தோடனே எடுத்துருங்க. அவ்வளோதான். இப்போ எடுத்துடலாம் எல்லாத்தையும். எடுத்து இப்போ ஒரு தட்டில் வச்சிடலாம். திருப்பி இன்னும் கொஞ்சம் மாவு இருக்குது பாருங்கள், அதையும் எடுத்து பொறுமையாக இதை மாதிரி போடுங்க. இதேமாரி மெதுவாக விடுங்க. இதையும் அதே மாதிரி திருப்பி விட்ருங்க. திருப்பி விட்டுட்டு அதே மாதிரி ஸ்லோவாக வச்சிங்கன்னா வெந்துடும். அவ்வளோதான், எல்லாம் வெந்துருச்சு. எடுத்து தட்டில் வச்சுருங்க. இப்போ தட்டில் வச்சுட்டு இப்போது ஒரு பாத்திரம் வச்சுட்டு ஜீரா காசலாம். அதில் கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றிடுங்க. தண்ணி ஊற்றிட்டு நம்ம சர்க்கரை வச்சுருந்தோம் பாருங்கள், அதை எடுத்து அதில் கொட்டி நல்லா கலக்குங்க, சர்க்கரை கரையிற வரையும்.
இந்த மாதிரி காசிட்டு நம்ம சுட்டு வச்சுருந்தோம் பாருங்கள், அதெல்லாம் எடுத்து இதில் போட்டுருங்க. இந்த ஜீராவில் போட்டுருங்க எல்லாத்தையும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க, நல்லா ஊறிடும். எல்லாத்தையும் கிண்ணத்தில் எடுத்து ஊற்றி தட்டு போட்டு மூடிடுங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் போதும். அவ்வளோந்தான் பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இப்போ எடுத்து சாப்பிட்லாம். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். சாப்பிட இது ரொம்ப நல்லாயிருக்கும்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.